வணக்கம். நான் சசிகரன், யாழ்ப்பாணத்திலிருந்து கதைக்கிறேன். இது எங்களோட வீட்டினுடைய நிலைமை. நிலைமை என்றில்லை, நார்மலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. இங்காலையும் நாங்கள் ஒரு ஒழுங்குமுறை ஏற்ற மாதிரி மண்ணையும் போட்டிருந்தாலும் தண்ணி இல்லை. இருந்தாலும் வெளியிலையும் வந்து தண்ணி இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய மலைக்கு ஒரு சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா மழை இல்லை. இதுக்கு காரணம் வந்து நாங்கள் முன்கூட்டியே இங்கே காணப்படுகின்ற வாய்க்காலை வந்து நான் தூர்வாரி அதுகளை வெட்டி கிட்டி விட்டபடியாக இந்த தண்ணி இல்லாமல் எந்தவித தடங்களும் இல்லாமல் ஓடிக்கொண்டு போகுது. அதே போல் இந்த வாய்க்காலில் ஒரு பகுதி வந்து ஒரு தனியாரால் அபகரிக்கப்படும் பொழுது அதற்குரிய முறைப்பாட்டை நான் மாநகர சபையை கொடுத்து அந்த வாய்க்கால் மூடப்பட்டதையும் அகற்றியிருந்தேன். இதன் காரணமாக இவ்வளவு மழை வருகின்ற பொழுதும் எங்களுடைய ஒரு சிறிய பகுதி, அதாவது பள்ளங்கள் நிறைந்த இடம், ஒரு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கொஞ்சம் தண்ணி கூட இல்லை. இதே நிலை தான் இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களுடைய நிலையும். பார்த்தீங்கன்னா நீண்டு பாருங்க, தண்ணியே இல்லை. அதே மாதிரி வீடுகளுக்கு தண்ணி ஏற இல்லை. இதுக்கு காரணம் வந்து நாங்கள் வந்து இந்த வாய்க்கால்களில் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், குப்பைகள் எல்லாம் அகற்றி விட்டபடியால் இயற்கையாகவே அவை ஓடி தங்களுடைய வடிகானூடாக செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லுகிறது. எனவே வருமுன் காப்போம். மழை வந்த பிறகு வாய்க்காலை வெட்டாமல் மழை வந்த வருமுன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் இருந்த மரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி விட்டு நாங்கள், அதாவது 8ஆம் மாதம். காரணம் என்னென்னு சொன்னால் ஒன்று வந்து மரங்களை வந்து கத்தரிக்கிறதுக்கு உகந்த தினமண்டு நாங்கள் எல்லாம் வெட்டி விட்டு நாங்கள் இந்த பார்த்தா தெரியும். ஆனால் இப்போ இந்த சூறாவளி அடிக்க போகுதுன்றைக்கும் எங்களுக்கு பயம் இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால் மரம் வந்தாலும் எங்களுக்கு எந்த தாக்கமும் வராது. ஏன்னு சொன்னால் நாங்கள் மரக்கொப்புகள் எல்லாம் முதலே வெட்டி விட்டுட்டோம். இந்த பார்த்தா தெரியும். சரியான இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல வந்து இவ்வளவு தண்ணி இல்லாமல் இருக்கிறது வந்து எங்களுடைய செயல்பாடு தான்.